விமென்க்கு வந்து இந்த ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்களுக்கு இந்த மந்த்லி மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வந்து அவங்கள அப்படி பிஹேவ் பண்ண வைக்கும். ஒரே பெண் ஒன்னாம் தேதி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவா, பத்தாம் தேதி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவா, இருபதாம் தேதி வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவா.
ஏன்?
பெண்மையே அப்படிதாங்க, அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆண்கள் வேற பயாலஜிக்கலி, பெண்கள் வேற. ஏன்னா அந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள், அந்த ஹார்மோன்ஸ் ஈஸ்ட்ரோஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும் அவங்களுக்கு எப்படி மேலையும் கீழேயும் ஃபிளக்சுவேட் ஆகுதோ அதை பொறுத்து தான் அவங்களோட மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஒரே விஷயத்துக்கு சம்டைம்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, சில நேரங்கள்ல ரியாக்டே பண்ண மாட்டாங்க, சில நேரத்துல கோவப்படுவாங்க. இதனாலதான் நிறைய ஆண்களுக்கு பெண்களை புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா ஆக்சுவலி அவங்களோட உடம்பு அப்படிதான், சைல்ட் பேரிங் பாடி. அந்த பிரெக்னன்சி சைக்கிள்ல வந்து ஒரு பொண்ணு வித்தியாச வித்தியமா வித்தியாசமான மூட் ஸ்விங்ஸ் வந்து கோ த்ரூ பண்ணுவா. After delivery post partum depression அப்படின்னு சொல்லுவோம். நார்மலா இருக்க பொண்ணு கூட அழுதுகிட்டே இருக்கும், அதுக்கு எல்லாத்தையும் பார்த்து சோகமா இருக்கும், கவலையா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும்னு தோணாது, ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணணும்னு தோணாது. இதை ஒண்ணுத்த மட்டுமே வச்சு இப்ப குழந்தை பிறந்தப்புறம் எப்படி மாறிட்டா பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்லாஸ் எல்லாம் இருக்காங்க. தயவு செஞ்சு ஒரு பொண்ணோட மூட் ஸ்விங்ஸை வச்சு ஒரு பொண்ணை வந்து ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. That's because of her hormones. ஆண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது. அண்ட் மெடிக்கலி ப்ரூவன் அனிமிக்கா இருக்கும் போது மூட் ஸ்விங் வரும். என்னைக்கு உங்களோட உடம்புல வந்து ஹெமோகுளோபின் லெவல் கம்மியாகுதோ, எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கெல்லாம் வந்து மூட் ஸ்விங், டயர்ட்னஸ் இருக்கவே செய்யும். ஸோ அவங்களோட ஹெமோகுளோபின் லெவல் அவங்க கரெக்ட் பண்ணும் போது அவங்களோட மூட் ஸ்விங்ஸ் வந்து சரியாயிடும். அவங்க இன்னும் ஹாப்பியா இருப்பாங்க, ப்ரொடக்டிவா இருப்பாங்க. பயாலஜிக்கல் கிளாக், இந்த கிளாக்கை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய எந்த ப்ரொஃபஷனாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும். டாக்டர்ஸ், நிறைய டாக்டர்ஸுக்கு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, போலீஸ் மென்னுக்கு இருக்கு, சில இந்த ரெஸ்கியூ ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே இந்த மாதிரியான மன அழுத்தங்கள் வந்து நிறைய வர்றதை பாக்குறோம். சமீபத்துல ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இப்ப லாக்டவுன்ல வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தனால கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் ஒர்க் பண்ண ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமும் எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான சில ப்ரொஃபஷன்ஸ்ல வந்து மென்டல் ஹெல்த் ரியலி மேட்டர்ஸ். நம்ம அவங்களுக்கு வந்து ஹெல்ப் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். இது பரவாயில்ல சரியா போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. போலீஸ் ஆனா ஸ்பெசிபிக்கா என்ன, ஏன்னா நான் போலீஸ்க்கு நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்திருக்கேன், அதனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்லுவேன். நிறைய போலீஸ் வந்து நானே போலீஸ், நானே சொசைட்டியை திருத்துறேன், நான் போய் எனக்கு பிரச்சனைன்னு ஹெல்ப் கேட்க முடியுமா அப்படிங்கிற ஈகோ கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கதான் செய்யுது. அந்த ஈகோவை நான் பிரேக் பண்ணி வெளியில வந்து எனக்கு ஒரு ட்ரபிள் இருக்கு, மென்டலா நான் ஹாப்பியா இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம கரெக்டான ஒரு ஒரு போலீஸ் மேனா இருக்கலாம். நிறைய நேரத்துல வந்து இந்த கஸ்டோடியல் டெத்ஸ் எல்லாம் நடக்கும் போது போலீஸோட ஆங்கர் மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டா இருக்கணும். அதிகப்படியான கோபம் வந்து அவங்களுக்கு வரக்கூடாது. நிறைய பேர் போலீஸ்ன்னு அவமானப்படுத்துறாங்க, தவறான வார்த்தைகளை சொல்லி பேர்களை சொல்லி எல்லாம் கூப்பிடுறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி நேரங்கள்ல எப்படி அவங்களோட ஆங்கர் அவங்க மேனேஜ் பண்ணணும். அண்ட் ஸ்பெசிபிக்கலி இந்த போலீஸ், மிலிட்ரி, ஆர்மி மாதிரியான வேலைகள்ல வந்து டிரான்ஸ்ஃபர்ஸ் நிறைய இருக்கும். அவங்களோட குடும்பத்து கூட அவங்க இருக்க முடியாத ஒரு சூழல் நிறையவே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஏக்கமும் இவங்களுக்கு வந்து நிறைய இருக்கிறத நான் பார்த்திருக்கேன்.
ஃபேமிலி கூட அதிகமா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு காரணம் தான் முக்கியமான காரணமா?
அது மட்டுமே இல்லைங்க, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்கு. அண்ட் இது வந்து ரொம்ப ரிஜிட் ஹைரார்கி இருக்கக்கூடிய ஜாப்ஸ். கரெக்டா நான் வந்து மேல இருக்கிறவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அவங்க சொல்றதை நான் கேட்கணும், எனக்கா ஏதாவது தோணுனா கூட எனக்கு செய்ய முடியாது, அவங்க சொன்னாதான் நான் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப ரிஜிடான ஹைரார்கி இருக்கும் போது வேலை சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸும் வரும். சரி பரவாயில்ல வீட்டுக்கு போனா ஃபேமிலியோட இருக்குமா, சில பேருக்கு அதுவும் கிடையாது, டிரான்ஸ்ஃபரே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஆஹ் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி வரக்கூடிய மன அழுத்தம் எந்த கட்டத்துல அது தற்கொலையா மாறுது?